அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். வர மார்ச் பதினாலாம் தேதி காரடையார் நோன்பு வருது. அதுக்கு ஸ்பெஷலுக்கு தான் நம்ம இன்னைக்கு உப்பு அடை வெள்ளடை ரெண்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மாசி பங்குனி ரெண்டு கூடுற நாள் அன்னைக்கு தான் நம்ம இந்த காரடையார் நோன்பு செலிப்ரேட் பண்ணுவோம். Evening five thirty to six thirty நல்ல நேரம் சரடு கட்டிக்கிறதுக்கு. கார்த்தாலேருந்து எல்லாரும் விரதம் இருந்து இந்த உப்படை வெள்ளடை ரெண்டையுமே பண்ணி பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி நோன்பு சரடு கட்டிக்கணும். வாங்க இந்த ரெண்டு ரெசிபிஸும் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். உப்படை வெள்ளடை ரெண்டுமே செய்கிறதுக்கு காராமணியை ஊற போட்டுக்க போகிறோம். நான் இன்றைக்கி சிகப்பு காராமணி எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை காராமணி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். கால் டம்ளர் மட்டும் சேர்த்துருக்கேன். மூடி வச்சுட்டு மினிமம் ஒரு மூணு மணி நேரம் ஊறணும். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொட்டி மூடி வச்சாச்சு. த்ரீ ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆயிருக்கு. காராமணி பாருங்கள், அருமையாக ஊறி வந்திருக்கு. இதை வந்து இப்போ நம்ம உப்பு போடாமல் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெள்ளை அடைக்கு நம்ம உப்பு போடாமல் தான் பண்ணணும். அதனால் மொத்தமாகவே உப்பு போடாமையே இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளை அடை பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரே ஒரு டம்ளர் தான் இன்றைக்கி வீடியோக்காக பண்ணி காட்ட போகிறோம். ஒரு டம்ளர் அரிசி மாவு, வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு தான் க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அதே சைஸ் டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் இடித்த வெல்லம், ரெண்டுமே ஒரே அளவு எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் அரிசி மாவுனா ஒரு டம்ளர் வெல்லம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு டம்ளர் தண்ணி. எப்போவுமே அரிசி மாவு பதத்தை பொறுத்து தான் நம்ம தண்ணி எடுத்துக்கணும். எங்களுக்கு இந்த அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி போதுமானது, அதனால் எடுத்து வச்சுருக்கோம். தேவைப்பட்டால் அப்புறமா தண்ணி வேணும்னா கூட நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வெள்ளை அடைக்கு மட்டும்தான் நம்ம அரிசி மாவை இந்த மாதிரி கொஞ்சம் சூடு பண்ணி வறுத்தெடுத்து வச்சுக்கணும். கடாயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்து வச்ச ஒரு டம்ளர் அரிசி மாவை போட்டுட்டு வறுக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப வந்து வறுக்கணும்னு இல்லை. அரிசி மாவு பாருங்கள், இந்த மாதிரி கோலம் போடுற பதத்துக்கு வரணும். இதுதான் வந்து கரெக்டான பதம் இந்த அடை பண்ணுறதுக்கு. பதம் வந்துடுத்து. நம்ம இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இங்கே வந்து அடுத்து ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் இடித்த வெல்லத்தை உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம எடுத்து வச்ச அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். வெல்லம் வந்து கரைஞ்சி வரட்டும். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி வந்தாச்சு. வெள்ளை அடைக்கு வெல்லம் பாகாகணும்லாம் இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெள்ளை கரைசலை இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி எடுத்துருவோம். வெல்லத்தில் அடியில் சம்டைம்ஸ் டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால தான் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டு பண்ணுறோம். பாருங்கள், டஸ்ட் இந்த அளவுக்கு வந்திருக்கு.
இப்போ நம்மளோட வெள்ளை கரைசல் ரெடியாக இருக்குது. ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த வெள்ளை கரைசலை அடுப்பில் வச்சுருக்கோம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். காராமணியை பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டோம், உப்பு போடாமல். இந்த அளவுக்கு அருமையாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் பாதியை மட்டும் எடுத்து இந்த வெள்ளை அடைக்கு யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டுக்கும் நம்ம பாதி பாதி போட போகிறோம். உப்படைக்கு பாதியும் வெள்ளை அடைக்கு பாதியும் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அதில் பாதியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம அரிசி மாவு போட்டு கிளற போகிறோம். அந்த சூட்டுலேயே நல்லா கலந்து வந்துடும். நம்ம எடுத்து வச்ச வறுத்த அரிசி மாவு அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிப்போம். நல்லா சூடாக இருக்கும் போதே மாவை போட்டு கலந்துடணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் கூட கட்டி தட்டாமல் சேர்ந்து வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா கலக்க கலக்க அருமையாக பைண்டாகி வந்துடும். அதனால் சூட்டோடையே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. வெல்லம் சேர்ந்து கலந்தனால கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. ஆற ஆற நல்லா இறுகி கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். நான் சொன்ன மாதிரி நாங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டது சரியாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி ரெண்டரை டம்ளராக விட்டு கொஞ்சம் நீர்க்க இருந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மாவை சூடாக இருக்கும் போதே கொஞ்சம் அரிசி மாவை போட்டு கலந்துக்கோங்க. கொஞ்சம் இறுகுன மாதிரி இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நெகிழ்த்திக்கலாம். பதத்தை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சூடாக இருக்கும் போதே கொஞ்சம் நெய்யை விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. வெள்ளை அடைக்கி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம உப்பு அடை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். எண்ணெய் ஹீட்டானதோ கடுகும் பெருங்காயமும் சேர்த்தாச்சு. இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் ஃபைனாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறோம். நீங்கள் எடுத்துக்கிற அரிசி மாவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே தாளித்ததும் இதில் வந்து இப்போ நம்ம தண்ணி சேர்க்கலாம். அதே மாதிரி தான் ஒரு டம்ளர் தான் அரிசி மாவு எடுத்து பண்ண போகிறோம். ரெண்டு டம்ளர் தண்ணியை ரெடியாக வச்சுருந்தோம். அதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலையும் வச்சுருக்கோம், சேர்த்துடலாம். தேங்காயையும் காராமணியையும் ரெண்டு பேட்சஸாக பிரித்து வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல்னால் இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த கால் டம்ளர் காராமணி ஊற வச்சதில் இதுக்கு பாதி வெந்ததும் இதுக்கு பாதி வெந்ததும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் துருவல், மீதி வெந்த காராமணி, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். உப்படங்கிறதுனால இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு டம்ளர் அரிசி மாவு வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்க்க சேர்க்க சைட் பை சைடாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கெட்டி தட்டாமல் நல்லா சேர்ந்து வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பக்கமாக சேர்த்திங்கன்னா அடுத்த சைடு கிளறி விட்டுட்டே இருங்க. அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அதே மாதிரி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூட்டுலேயே வந்து கலந்து விட்டுக்கலாம். சூடாக இருக்கும் போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஆற ஆற நல்லா இறுகி கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த அளவுக்கு சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதுவும் ஒரு சைடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளை அடைக்கி நம்ம தட்டிடலாம். இட்லி பிளேட்ஸில் எல்லாத்தையும் நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இட்லி பிளேட்ஸ்லலாம் வந்து எண்ணெயை தடவியாச்சு. வெள்ளடை மாவை கொஞ்சமாக கையில் எடுத்து பாருங்கள், தண்ணியை தொட்டு கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி மேலாக தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி இட்லி குழியில் வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாத்துக்குமே இதே மாதிரி நம்ம அடையாக தட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேட்ஸை இறக்கி வச்சிங்க அப்படின்னா நல்லா சீக்கிரமாகவே ரெடியாகி வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். எங்களுக்கு மொத்தமாக மூணு பிளேட்ஸ் வந்திருக்கு. மூணையும் உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் இந்த அடை வந்து ரெடியாகட்டும். இப்போ டென் மினிட்ஸ் ரெடியாகி நம்ம எடுத்து வெளியே வச்சாச்சு. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பிளேட்டில் வச்சுருக்கோம். எவ்வளோ அடை பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள், வெள்ளை அடை. அடுத்தது அதே மாதிரி உப்படைக்கு நம்ம தட்டிக்கலாம். உப்படைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆல்ரெடி தட்டி ரெடியாக வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம வெள்ளை அடை அடுப்பில் ரெடியாகிறதுக்குள்ளேயே உப்படையை இதே மாதிரி தட்டி ஒரு பிளேட்டில் வச்சிட்டோம்னா டக்குன்னு எடுத்து நம்ம இட்லி பிளேட்டில் வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் சைமல்டேனியஸாக இதே மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. கையில் லேசாக தண்ணியை தொட்டுட்டு நல்லா த தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் இட்லி பிளேட்ஸில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். நம்ம தட்டினது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றுலேயே வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தை அதே மாதிரி செட் பண்ணி பிளேட்ஸ் எல்லாம் உள்ளே இறக்கி வச்சுருவோம். மூடி வச்சிடலாம். இதுவும் ஒரு டென் மினிட்ஸ் ரெடி ஆகட்டும். இப்போ டென் மினிட்ஸ் ஆகி இதையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து அப்படியே வெண்ணெயோடு தான் நம்ம வந்து வைக்கணும். பெருமாளுக்கு அம்சி பண்ணும் போது வெண்ணெயோடு தான் வைக்கணும். காரடையார் நோன்பு ஸ்பெஷல் பாரம்பரியமான ரெசிபிஸ் உப்படை வெள்ளடை தயாராயாச்சு. பெருமாள் சன்னதியில் இந்த அடையை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நோன்பு சரடை கட்டிக்கும் போது உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Thank you.